வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க பசங்களா, இன்றைய வகுப்பில் நம்ம பாடம் நான்கு முளைப்பாரி பாடல் பார்க்க போகிறோம். முதல்ல பாடல் பாடிட்டு அதற்கப்புறம் நான் பொருள் சொல்கிறேன். என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். தன்னானே நானே தன்னா நானே தன்னானே நானே தன்னா நானே. ஒன்னாந்தான் நாளையிலே ஓ ஒசந்த செவ்வாய்க்கிழமையிலே, உண்ணாந்தான் நாளையிலே ஒசந்த செவ்வாய்க்கிழமையிலே, ஓலை கொட்டான் இரண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு, ஓலை கொட்டான் இரண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு, தன்னானே நானே தன்னா நானே நானே. அம்மா மூச்சு வாங்க பசங்களா, என் கூட நீங்களும் பாடிட்டு வாங்க. வாங்கி அந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சு, வாங்கி அந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சு, கம்மந்தட்டை இரண்டெடுத்து கணுக்கணுவா முறிச்சி வச்சு, கம்மந்தட்டை இரண்டெடுத்து கணுக்கணுவா முறிச்சி வச்சு, சோளத்தட்டை இரண்டெடுத்து சுல சுலையா முறிச்சி வச்சு, சோளத்தட்டை இரண்டெடுத்து சுல சுலையா முறிச்சி வச்சு, மாட்டாந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து, மாட்டாந்தோலு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து, தன்னானே நானே தன்னா நானே நானே தன்னானே நானே தன்னா நானே நானே. ஆட்டாந்தோழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து, ஆட்டாந்தோழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து, கடுகுலையும் சிறு பயிறு காராமணி பயிறு, கடுகுலமும் சிறு பயிறு காராமணி பயிறு, மிளகுலையும் சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, மிளகுலையும் சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, முளை போட்ட ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி, முளை போட்ட ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி, ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு, ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு, முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா, தன்னானே நானே போடுங்கம்மா தையலரே ஒரு குலவை, தன்னானே நானே தன்னா நானே நானே தன்னானே நானே தன்னா நானே நானே.
அப்பாடா, மூச்சு வாங்குது பசங்களா. வாங்க, இப்போ நம்ம பாடல் பாடி முடிச்சிட்டோம். இப்போ இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? ஒன்னாந்தான் நாளையிலே ஒசந்த செவ்வாய்க்கிழமையிலே, ஒரு நாள் உசந்த செவ்வாய், ஒரு நல்ல நாள் செவ்வாய்க்கிழமை அன்று என்ன பண்ணுறாங்களாம், ஓலை கொட்டான் இரண்டு எடுத்து, ஓலை கொட்டானா இந்த கூடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு எடுத்து அதில் தென்னம்பிள்ளை அதை என்ன பண்ணுவோம், பின்னுவாங்க இல்லையா, அப்படியே கூடை மாதிரி பின்னுவாங்க இல்லையா, அதை பின்னி அதில் ஒரு குட்டி கூடை ஒன்று ரெடி பண்ணிடுறாங்க. அந்த கூடையில் வாங்கி அந்த முத்துக்களை, வாங்கிட்டு வந்த முத்துக்கள் எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா நவதானியங்கள். நவதானியங்கள் மொத்தம் ஒன்பது. அந்த ஒன்பது நவதானியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை. இதனுடைய இந்த பயிர்கள் எல்லாத்தையும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு வாளியில் போட்டு மொதல் நாள் இரவு ஊற வச்சிடணும். அடுத்த நாள் பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பந்தட்டை, கம்பு நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, கம்பு விளையும் இல்லையா, அந்த கம்மந்தட்டை ரெண்டு எடுத்து உடச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் சோளம் விளையும் இல்லையா, பாப்கார்ன், அந்த சோளத்தட்டை இரண்டு எடுத்துகிட்டு வராங்க. ரெண்டையும் முறித்து அழகாக வச்சுட்டு அதுக்கப்புறமேல் போய் என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டாந்தொழு, மாடு கட்டும் இடம், மாடுகள் நிறைய இருக்கின்ற இடத்திற்கு பெயர் தொழுவம், மாட்டு தொழுவம் அல்லது மாட்டுப்பட்டின்னு சொல்லுவோம். அங்கே போய் மாட்டினுடைய சாணத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. அதற்கப்புறம் அதே மாதிரி ஆடுகள் இருக்கக்கூடிய ஆட்டு தொழுவம் அல்லது ஆட்டுப்பட்டி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே போய் ஆட்டினுடைய அந்த சாணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த நவதானியங்கள் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுங்க எல்லாத்தையும் அந்த ஆட்டாந்தொழு மாட்டாந்தொழு இதில் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த பயரை போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறம் போட்டு எல்லாம் மூடி வச்சிட்றாங்களா? மூட மாட்டாங்க. ம அந்த இதை க எருவை கலந்து அதில் இந்த பயிர்களை போட்டு அந்த கூடையில் வச்சிட்றாங்க. அடுத்த நாள் வந்து பார்க்குறப்ப அது முளை விட்டு அழகாக வளர்ந்துருக்கு. அதற்கு பெயர் தான் முளைப்பாரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மஞ்சள் கருப்பு கலர் கயிறில் மஞ்சள் கலர் மஞ்சள் கிழங்கு வச்சு காப்பு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு கயிறில் மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டி வைக்கிறதுக்கு பெயர் தான் காப்பு. அந்த முளைப்பாரியை சுற்றி பூ வச்சு காப்பு கட்டியிருக்கிறாங்க. காப்பு கட்டிட்டு இந்த முளைப்பாரி வந்ததுனால எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த நாட்டுப்புற பாடலை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் தையலரே ஒரு குலவை போடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? தையலரேனா பெண்கள். பெண்கள் எல்லாரும் சேர்ந்து முளைப்பாரியை பார்த்து குலவை போடுங்க, பாடல் பாடுங்க, மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பாடல் பாடுங்க அப்படின்னு தாம்மா சொல்கிறாங்க. சரி, இந்த முளைப்பாரி பாடல் நான் எப்படி பாடி காட்டினேனோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்தில் பாடி பாருங்கள். நம்ம வேற ஒரு பதிவில் மீண்டும் சந்திக்கலாமா? இந்த பதிவை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.